குட்டுச்சி என்ன இங்க வந்து தூங்கிட்டு கிடக்கா? ஏமா, அம்மாடி அத்தாடி, ஏமா
என்னய்யா
இது டீ போட்டுதாம்மா தலை வலிக்குதுமா.
சனியம் புடிச்சோனே சோத்துங்கிறியா? சோத்த விடுற மாட்டு சாணி ஏத்துங்கிறியா? சாணி பயலே, தூங்கிட்டு இருக்கவள எழுப்பி டீ கேக்குறியே, உனக்குலாம் அறிவு ஆண்டவன் படைக்கல.
ஏ மூஞ்சிய பாரு, தூங்கிட்டு இருக்கவங்கள தானே எழுப்ப முடியும், அப்புறம் முழிச்சிருக்கவங்கள எழுப்ப முடியும்?
மூஞ்சி முகரையும் பாரு.
மூதேவி.
ஒரு நேரத்துல தூங்க முடியுதா ஒரு நாள்? உனக்கு பண்ண அடிச்சு போடவா எங்க அப்பா எனக்கு கட்டி கொடுத்தா? ஒரு டீ குடிக்காம இருந்தா நீ என்ன செத்து போயிருவியா?
ஏ டீ குடிக்க காலையில இருந்து டீயை குடிக்கல, டீ குடிக்க காசானா அதுவும் தர மாட்டேங்கிற. வீட்டுல இருக்க பொருள் எங்கெங்க இருக்குன்னே தெரியல, நீ தூக்கி எதுக்குள்ளேயே ஒளிச்சு வச்சிருக்க, அது கண்டே பிடிக்க முடியலமா.
ஆமா ஆமா, முப்பத்தஞ்சு அடுக்குல நீ இது அடுப்படை கட்டி விட்டுருக்க. நான் இத்தனையோட அடுப்படியில ஒரு சக்கரை தீத்துல எடுத்து ஒரு டீ போட்டு குடிக்க உனக்கு வக்கு இல்ல. நீ எல்லாம் ஆம்பளைன்னு வந்துட்ட.
தெரியுமா?
மூஞ்சி முகரையும் பாரு. ஆமா வாயா, போய் தலையாங்கிட்டு தூங்குறவளை வந்து எழுப்பிக்கிட்டு உன்னையெல்லாம் பார்த்தாலே எனக்கு பச பசன்னு வருது. போரே.